ஆம்லெட்டு விதவிதமாக வித்தியாசமாக நிறைய ஸ்டைலில் ட்ரை பண்ணுவோம். இது வந்து கரண்டி ஆம்லெட்டு. சின்னதாக தவா இருந்துச்சுன்னா தவாவில் கூட இது போல் ஆம்லெட் நம்ம செய்யலாம். நான் வந்து சின்னதாக இருக்கிற தவாவில் தான் இந்த ஆம்லெட் செய்ய போகிறேன். கரண்டியில் கூட நம்ம செய்யலாம். இப்போது இதுக்கான ப்ரிப்பரேஷன் என்னென்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு வெங்காயம் பொடிசை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி பொடிசை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா பொடிசை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதோட மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போது ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேனில், சின்னதாக இருக்க பேன் அதை நான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா தாளிக்கிற கரண்டியில் கூட நம்ம செய்யலாம். கொஞ்சம் நிறையவே ஆயில் விட்டுக்கலாம். இந்த ஆயில் சூடானதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த ஆம்லெட்டு, அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஆயிலாக இருக்கிறதுனால எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்தால் எடுத்துடலாம். ஒரு பக்கம் வந்துருச்சு இல்லை, இது மறுபக்கமும் திருப்பிடலாம். அவ்வளோதான், ரெண்டு பக்கம் வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியது தான். இது சாப்பிட்டோன்னா ஒரே ஒரு ஆம்லெட் சாப்பிட்டா கூட போதும், வயிறு ஃபுல்லாகிடும். டிஃபன் சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.